குருசிலாப்பட்டு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா பக்தர்கள் வெள்ளத்தில் கோலாகலம். குருசிலாப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழா மிகுந்த ஆன்மீக உற்சாகத்துடனும் கோலாகலத்துடனும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த திருவிழாவை காண சுற்றுவட்டார கிராமங்கள் மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்கள் பக்தியை வெளிப்படுத்தினர். மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் பிரம்மாண்டமாக யாகசாலை அமைக்கப்பட்டு வேத விற்பனர்கள் தலைமையில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யாகங்கள் மற்றும் பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்றன. வேத மந்திரங்கள் முழங்க ஹோம குண்டங்களில் ஆகுதி வழங்கப்பட்டு ஆலய சூழல் முழுவதும் ஆன்மீக மனம் பரவியது. இதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனைகள் செய்யப்பட்டன. பின்னர் கோவில் கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்டிருந்த கலசங்களில் புனித நீர் நிரப்பப்பட்டு குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தில் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அப்போது கோவில் வளாகம் முழுவதும் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தர்களின் கோஷம் விண்ணை முட்டும் வகையில் ஒலித்தது. மலர் மழை பொழிய மேளதாளங்கள் முழங்க மகா கும்பாபிஷேக நிகழ்வு மிக சிறப்பாகவும் விமர்சையாகவும் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு சிறப்பு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேக விழா கிராம மக்களிடையே ஒற்றுமையையும் ஆன்மீக உணர்வையும் மேலும் வலுப்படுத்தியதாக பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.